வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக மலர்ந்து எல்லா விதத்திலும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன சொல்ல போகிறோம்? நான் என்ன சொல்ல வேண்டும்? திருப்புகழ். திருப்புகழ் அது யாரை கேட்டாலும் தெரியும். ஆமா, பெருமாளேன்னு முடியும், அதுதானே அப்படிம்பாங்க. கச்சேரிகள்ல வந்து கடைசியில ஒரு திருப்புகழ் பாடி முடிக்கிறதுங்கிறது ஒரு வழக்கம். இந்த திருப்புகழ்ங்கிறது யாரை பற்றியது? முருகனை பற்றியது. சரி, இது யார் இயற்றியது? அருணகிரிநாதர். இதெல்லாம் ஒரு கேள்விக்கு ஒரு ஒரு பதில் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அருணகிரியாருடைய வாழ்க்கை வரலாறுன்னு பார்க்கின்ற பொழுது அத்தனை மேடு பள்ளங்கள். நிஜமாவே ஒருவருடைய வாழ்க்கை இவ்வளவு கேவலமா, கேவலம்னாக்கா சம்ஸ்கிருத்ல வந்து கேவல் அப்படின்னாக்கா ஒன்லின்னு அர்த்தம். அப்படி இல்லை, நம்ம தமிழ்ல சொல்றோம்ல, ரொம்ப ஒரு இவ்வளவு மோசமாவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்தவருக்கு எப்படிப்பட்ட ஒரு உயர்வு. இன்னைக்கு நம்ம எல்லா இடத்துலையும் அருணகிரிநாதரை கொண்டாடுறோம், அவருடைய திருப்புகழை பாடுறோம். அருணகிரியார் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திரு எழுக்கூற்றிருக்கை, திருவகுப்பு இத்தனையும் அவர் இயற்றி இருக்கிறார். அவரை பற்றிய வரலாறு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் அவர் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறாங்க, சில பேர் திருவண்ணாமலைங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும், எந்த இடத்தில் பிறந்தாலும் வளர்ந்திருந்தாலும் அவருடைய வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்பா பேர் வெங்கட்டார், அம்மா பேர் முத்தம்மை. இவருக்கு ரொம்ப ஒரு செல்ல மகனாக ஒரு ஒரு தமக்கை உண்டு. அவளுக்கு பிறகு இவர் கொஞ்ச நாள் கழிச்சு பிறந்ததுனால அவ என்ன பண்ணிட்டா, இந்த தம்பியை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்து அவன் வந்து ஊர்ல இருக்கிற எல்லா கெட்ட வழக்கங்களும் அவருக்கு வந்துடுச்சு. அதான் கொஞ்சம் பெண் பித்தரா மாறிட்டார். பெண் பித்தரா மாறினா ஆஹ் வேற ஒண்ணுமே கிடையாது, பெண்களே கதின்னு உட்கார்ந்து இருந்தான்னா அவனுக்கு வாழ்க்கையில என்ன முக்தி கிடைக்கும்? தப்பு பண்றவன் கை கால் கழுவிட்டு திருப்பி வருவான் வீட்டுக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லாம அவங்களோடையே இருந்ததுனால அவருக்கு பெருநோய் வந்துடுச்சு. பெருநோய் வந்த உடனே சொந்தக்காரங்க யாரும் அவரை சேர்க்கல. அவரை வீட்டை விட்டே, அந்த அந்த கம்யூனிட்டியை விட்டே விலக்கி அவரை ஒதுக்கி விட்டாங்க.
அப்போ திருவண்ணாமலை கோவில்ல வந்து இளையனார் அந்த சன்னிதானத்துக்கிட்ட அவர் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவருடைய மனசுல தோன்றதாம் அந்த ஃப்ளாஷ்பேக் மாதிரி என்ன தோணி இருக்கும், நல்ல குடும்பத்துல பிறந்தோம், நல்லா வளர்ந்தோம், ஆனா ஏன் இப்படி பாதை மாறி போய் என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே நல்லது இல்லாம இப்படி தப்பு பண்ணிட்டேனே, அவருக்கு என்னன்னு தெரியல, இவ்வளவு தப்பு பண்ணியிருக்கோம், நமக்கு நம்மளுக்கெல்லாம் முக்தி உண்டா, எதுக்கு இந்த கோவில்ல வந்து உட்கார்ந்துருக்கோம், ஒரு காரியம் பண்ணுவோம், பேசாம இந்த கோபுரத்து மேல ஏறி குதிச்சுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கோபுரத்து மேலே ஏறி குதிச்சு விழப்போகும் பொழுது இரண்டு கைகள் அவரை தாங்கியது. என்னடான்னு பார்த்தாக்க முருகப்பெருமான் நில் அருணகிரி சொல்லிட்டு அவரை பிடிச்சு அவரை உட்கார வச்சு, நீ வந்து இதுக்காக பிறக்கல, இந்த மாதிரி சாகிறதுக்காக பிறக்கல, நீ சாதிக்க வேண்டியது எத்தனையோ இருக்கு, நீ அதனால நீ உயிரை விடணுங்கிற எண்ணத்தை மறந்துடு, உனக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வேலால் நாக்குல சரவண பவ அப்படின்னு எழுதினதாகவும் வரலாறு சொல்லுகிறது. இதற்கு முன்னதாக அவர் அந்த அந்த இளையனார் கோவில் அந்த சன்னிதானத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்த போது ஒரு வயசானவர் வந்து அவர்கிட்ட, நீ வந்து நிறைய சாதிக்கணும், உனக்கு சரவண பவ முருகனை தெரியுமா அப்படின்னு பொழுது தெரியாதுன்னாராம். முருகன்னா என்ன ஏதுன்னு சொல்லி அவரும் அந்த சரவண பவ மந்திரத்தை அவருக்கு சொல்லியிருக்கார். இப்ப முருகப்பெருமானே வேலால் அவருடைய நாவில் சரவண பவன்னு எழுதி என்னை பாடு அப்படின்னு சொல்லிட்டார். அவருக்கு பாட்டெல்லாம் எங்கேருந்து வரும்? பாட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அருணகிரியாருக்கு ஒண்ணுமே புரியல. நான் மகா பாவி, இந்த உடம்பு பூரா இந்த மாதிரி தொழுநோயா இருந்தது, ஆனா முருகன் என்னை தாங்கின உடனே அதெல்லாம் மறைஞ்சு போச்சு, என்ன போய் பாடுன்னு சொல்றாரே, இது இதெல்லாம் நிஜமா நடக்கிறதா இல்லை நான் கனவு காண்றேனான்னு அவருக்கு ஒரே குழப்பம். எப்படி ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த ஓம் பிரணவ எழுத்தையும் சரவணபவங்கிறதையும் அந்த பெரியவர் சொன்னார், அதே இதை இவர் வேலால என்னுடைய நாக்கிலையும் எழுதுறாரே, இதெல்லாம் என்னை போல பாவிகளுக்கு நடக்குமாங்கிறதான் அவரால் திருப்பி திருப்பி அப்ப நீ என்னை பாடு அப்படின்னு சொன்ன பொழுது நான் என்ன பாடுவது அப்படின்னு கேட்கிற பொழுது அவர் சொல்ற, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண அப்படிங்கிற வார்த்தைகளை முதல்ல முத்தை திரு பத்தி திருநகை அப்படிங்கிறத முருகனே எடுத்து கொடுத்தான். இப்ப இந்த முருகன் தமிழ்கடவுள்னு சொல்றோமே அதுதான் இங்கே. அப்ப எடுத்து கொடுத்த உடனே அவர் பாட ஆரம்பிக்கிறார். மடை திறந்த வெள்ளம் போல அப்படியே மணிப்பிரவாளமாக, மணிப்பிரவாளம்னா கொஞ்சம் சம்ஸ்கிருத வார்த்தைகள் இருக்கும், தமிழ் வார்த்தைகளும் இருக்கும், எல்லாம் கலந்து அடிச்சு நல்ல சந்தத்தோட அவ்வளவு அழகான பாடல்கள் தொடர்ந்து அவர் பாடுறார் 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 பாடுறார், அது நிறுத்தவே முடியல, அவ்வளவு அழகான பாடல்கள். இதை வந்து அப்போ அந்த இடத்த நாயக்கர் வம்சத்துல வந்த பிரபுடதேவ மகாராஜன் மகாராஜன் அப்படிங்கிறவன் தான் ஆண்டுன்னு வந்தான். பிரபுடதேவ ராயன் அப்படிங்கிறது அந்த ராஜாவுடைய பெயர். அவர் கேள்விப்பட்டாராம், ஆஹா, இப்படி யார் ஒருத்தர் அப்படியே முருகனே வந்து இப்படி கையேந்தி அவனை உயிரை காப்பாத்தி அவனுடைய மேனியில இருந்த புண்களெல்லாம் நீக்கி இப்படி தமிழ் பாடுறானாமே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் இவர் பார்க்கிறார். பார்க்குற பொழுது, நீங்கள் பார்த்த அந்த முருகனை எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். எனக்கு தெரியாது, அவர் எனக்கு காட்சி அளித்தார், எனக்கு வந்து இந்த புண்ணெல்லாம் போக்கி எனக்கு வந்து புத்தி கொடுத்தார், நாக்குல வந்து அவருடைய நல்ல நாமத்தை எழுதி என் நாவில் இனிமையான தமிழ் பாடல்கள் வரும்படி செய்தது அந்த முருகனுடைய அருள், எனக்கு வேற ஒண்ணுமே தெரியல. இல்லை இல்லை, நீங்க பார்த்தீர்கள்ங்கிறது நிஜம்னா எனக்கும் அவரை பார்க்கணும் அப்படின்னு பொழுது, வருவானா முருகன் அப்படின்னு கேட்கிறார். வருவான், அழைத்தால் வருவான். இந்த ராஜாவுடைய சபையில சம்பந்தாண்டான்னு ஒருத்தன் தேவி உபாசகன். அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த இந்த மந்திர வித்தையெல்லாம் ரொம்ப கையில வந்ததுனாக்க இல்லாத ஒன்றை இருப்பது போல் காட்ட முடியும். திடீர்னு அவன் சொல்லி தேவி நீங்க பிரத்யட்சமாகுனாக்கா அவ வரலாம். இந்த காளிதாசனுக்கு எப்படி கூடவே இருந்தாலோ அந்த மாதிரி இருக்கலாம். அவனுக்கு அப்படி ஒரு மமதை உண்டு. அவன் என்ன சொல்றான், இவன் சொல்றதெல்லாம் பொய் ராஜா, அவன்லாம் சொல்லி அந்த அம்பாளெல்லாம் அப்படி ஒன்றும் முருகன் நேரம் வந்துட மாட்டான், எனக்காவது தேவி வருவா, அவனுக்கு அதெல்லாம் வரவே மாட்டான், அவன் மகா பாவி, அவன் குடும்பத்தாராலே ஒதுக்கப்பட்டவன்லாம் சொல்றான். ராஜா சொல்றான், இல்லை இல்லை, அவன் இவ்வளவு நல்லா எல்லாம் பாடுறான், அதுவும் அதுவும் எப்படி கோபுரத்துல ஏறி குதிக்க போனவனை முருகனே வந்து காப்பாத்திருக்கான் அப்படின்னாக்க, நான் அவரை கேட்டிருக்கேன், முருகனை காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. ஊர் ஜனங்கள்லாம் வந்து கூடிட்டாங்க. அப்ப அவர் சொல்ற, ஆஹ் நீ வந்து தேவியை வர சொல்லு, அவன் முருகனை வர சொல்லட்டும், ரெண்டு தெய்வங்களையும் நான் பார்த்துடுறேனே அப்படிங்கிறான். ராஜாக்கு அப்படி ஒரு ஆசை, உன்னால தேவியை வரவழைக்க முடியும், அவனால முரு முருகன் வருவான்னு சொல்லியிருக்கான், சரி வா. ஒருலாம் ஒரே கூட்டம். அந்த இளையனார் சந்நிதிக்கு முன்னால ஆஹ் இவன் வந்து இருக்கிற பீஜாட்சரம் அவனுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லி, தேவி நீ இங்கே பிரத்யட்சமாக வேண்டும், ஊர் மக்களுக்கு முன்னால் காட்சியளிக்க வேண்டும் அப்படியெல்லாம் சொன்ன உடனே தேவிக்கு கோபம் வந்தாச்சு. அதாவது தாயே நீ வந்து என் முன்னால் வந்து நிற்க வேண்டும், உன்னை எல்லோரும் ப- அப்படி சொல்லியிருந்தாக்கா ஒருவேளை வந்திருப்பாளா இருக்கும். நான் சொல்லுகிறேன் காளி பக்தனாகிய உன்னை நான் அழைக்கிறேன், நீ வந்து நிற்க வேண்டும். உடனே வரவே இல்லையா. சரி வரவே இல்லை அப்படின்ன உடனே அரசன் உம்முடைய முருகனை அழையும் அப்படிங்கிறார். அப்போ அவர் வந்து அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட.
மதுர வாணி தானாட, மலரில் வேத நாராட, மருவு வானுளோராட, மதியாட, வனச மாமியாராட, நெடிய மாமனாராட, மயிலுமாடி நீயாடி வரவேணும் அப்படிங்கிறது தான் அந்த ரொம்ப ஒரு அழகான அந்த அந்த வரிகள். நாங்கள்லாம் அதை அதல சேடனாராடன்னு பாடுவோம். அந்த பாட்டை மயிலுமாடி நீயாடி வர வேண்டும் அப்படின்னு உடனே ஜன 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 ஜனன்னு சத்தம் கேட்டுதான். பார்த்தா அந்த மயில் தோகையை விரிச்சு அந்த கம்பத்தடி இளைஞனார், அந்த இளையனார் கோவில்ல அந்த கம்பத்துல முருகன் அப்படி காட்சி, எல்லாருக்கும் காட்சி அளித்தாராம். ராஜா பார்த்தான், சம்பந்தாண்டான் பார்த்தான், மக்கள் எல்லாரும் பார்க்கின்ற அளவுக்கு அவர் வந்து ஆடி அங்க காட்சி அளித்ததினால் இன்னைக்கு அவர் பேர் கம்பத்தடி இளையனார்னு பேரு. அருணாச்சலர் கோயிலுக்கு போகும்போது நீங்க அவசியம் பார்க்க வேண்டியது, கண்ணுக்கு முன்னால முருகனை கொண்டு வந்து காட்டியவர் அருணகிரியார். எப்படி இருந்தவர்? சாக்கடையில் புழு போல நெளிந்தவர் எப்பேற்பட்ட உயர்நிலைக்கு போய் அவரால் அந்த திருப்புகழை பாட வைத்த முருகன் அவர் கூப்பிட்ட குரலுக்காக வந்து மயிலுமாடி நீயாடி வர வேண்டும் என்று மயிலோடு ஆடி வந்து அனைவருக்கும் காட்சி அளித்ததாக ஒரு வரலாறு. அவருடைய கந்தர் அலங்காரம், இன்னும் அவரை பத்தி நிறைய சொல்லலாம். ஆனா அவருடைய அந்த கந்தர் அலங்கார பாடல்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். கந்தர் அனுபூதி ரொம்ப அழகா இருக்கும். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டாக்கா, அவங்கவுங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஓர் இரண்டு இந்த இந்த தமிழ்கடலில் இருக்கின்ற இந்த அமுத துளிகளை கொஞ்சம் கொஞ்சமான நீங்க சாப்பிடலாம். ஒரு ரெண்டு திரு ரெண்டு திருப்புகழ் கேட்கலாம், ஒரு கந்தர் அலங்காரம் கேட்கலாம். அதுல வந்து ஆஹ் அவருடைய பாடல்கள் இதை சொல்லிட்டு வெளியில போவாங்க. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கன்னு வெளியில போறதுக்கு முன்னால இதை சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா நாள் என் செய்யும், இன்னைக்கு நாள் நல்லா இல்ல அஷ்டமி நவமிம்பாங்க. வினை என் செய்யும், அது ஒண்ணுமே ஒன்று ஒன்றும் பண்ணாது, கோள் ஒன்றும் பண்ணாது. காரணம் இந்த பாடலை பாடி விட்டு போனால் எல்லாம் ஜெயமாகும்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த காலத்துலலாம், இப்பெல்லாம் எல்லாருக்கும் பைன்னு சொல்லிட்டு போறோமே, அந்த காலத்துல கிளம்புற பொழுது ஒன்று விநாயகரை நினைச்சிட்டு போவாங்க, இல்லாட்டா இந்த கந்தர் அலங்கார பாட்டை சொல்லுவாங்க, இல்லாட்டா அவங்களுக்கு தெரிஞ்சதுல ஏதானு ஒன்றை சொல்லிக்கிட்டு தான் தைரியமா போறபடி நல்லபடியா போயிட்டு வரணும்னு நினைச்சாங்க. அது அந்த காலம். இப்ப எல்லாமே நாங்களே நடத்தி கொள்கிறோம், எங்கள் இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் நம்புகிற காலம். ஆனா நம்பிக்கை வந்து நம்ம மேல வச்சுக்கிறத விட இறைவன் மேல வைக்கிறது சால சிறந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அருணகிரிநாதருக்கு முருகனே வந்து அருளியதால் முருகன் தான் அவருடைய குரு. நான் இப்போ ஒரு திருப்புகழ் பாடுறேன், அதுல வரும் பாருங்க, ஜபமாலை தந்த சத்குருநாதா.
ஒரு குருவோடைய அருள் இல்லாட்டா நம்மளால எந்த விதத்திலும் ஆன்மீக பாதையில முன்னேறவே முடியாது. இறைவன் அங்க இருக்கிறான், நாம இங்க இருக்கோம். ஆனா ரெண்டு பேருக்கும் நடுப்புற வயா மீடியா அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒருவர் மூலமாகத்தான் நாம வந்து இறைவனை அடைய முடியும். நேரா நம்ம நேர இறைவனை அடைய முடியாது. அந்த வழியை காட்டுகிறவர் குரு. அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ இபமாமுகன் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே. இப்போ இவருக்கு வந்து ஜபமாலை தந்த சத்குருநாதாங்கிற வார்த்தையிலேருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னு கேட்டா, அருணகிரிநாதருக்கு ஒரு ஜபமாலையும் அந்த முருகன் கொடுத்து, நீ இதை ஜபித்து கொண்டே வந்தால் உனக்கு எல்லாம் சித்தியாகும். அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே ஒரு குரு கிட்ட போய் ஒரு தீட்சைன்னு ஒண்ணு எடுத்துப்பாங்க. அவங்களா செய்ய மாட்டாங்க. ஒரு தாத்தாவே கூட குருவா இருக்கலாம், அல்லது ஒரு பாட்டி கூட குருவாக இருக்கலாம். இந்த ஜபமாலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இது ஒரு ஜபமாலை. இதற்கு இதுல நூத்தி எட்டு மணிகள் இருக்கும். இது ஸ்பட்டிகமா இருக்கலாம், கண்ணாடியா இருக்கலாம், உத்ராட்சமாக இருக்கலாம், பவள மாலையாக இருக்கலாம். இது எதுவாக இருந்தாலும் ஒரே மாதிரி உருவமைப்பு இருக்கணும். இதுக்கு இந்த இடத்து பேரு, இந்த நூத்தி எட்டாவதுக்கு மேரு அப்படின்னு பேரு. மேரு அப்படின்னது இந்த இடம். இதுல வந்து ஒரு குஞ்சலம் கட்டியிருக்கும். இது இந்த இது வந்து முடிவல்ல, இது திருப்பி ஆரம்பம். அதுக்காக தான் சொன்னேன். இப்ப இதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா, இப்ப இங்க இருந்து ஆரம்பிப்பாங்க. இதை வந்து ஒரு துணியில மறைச்சுக்கிட்டு தான் செய்வாங்க. இப்படி நான் இப்படி செஞ்சேன்னா உங்களுக்கு தெரியாதே, அதனால காட்டுறேன். இதுல நூத்தி எட்டு மணிமாலை இருக்கிறது. இதை பத்திரமாக ஒரு துணி பையில போட்டு வைப்பாங்க, அல்லது பட்டு துணியில சுத்தி வைப்பாங்க, அல்லது ஒரு டப்பால போ வெள்ளி டப்பால போட்டு வைப்பாங்க. ஏன்னா இது மிகவும் புனிதமானது. ஏன் இது புனிதமானது அப்படின்னு கேட்டா, இப்ப முருகன் இப்படி ஒரு ஜப்பமாலைய அருணகிரியாருக்கு கொடுத்துருக்காருன்னு வச்சுப்போம். அவர் எப்படி, அவர் வந்து சரவண ஓம் சரவண பவன் சொல்லியிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், இப்ப நம்ம எளிதாக இப்ப முருகனுடைய மாமா யாரு? ராமன். ராமன் வச்சுக்கலாமே. ராம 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 ராம, இப்படி இந்த ரெண்டு விரலால உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு விரல்களால் மட்டுமே இதை தள்ளி கொண்டே போக வேண்டும். உங்களை பார்த்து உங்கள் புறமாக இதை இப்படி ஒரு துணி, இது தரையில படக்கூடாது. இப்ப இதை நான் மடியில ஒரு துணி போட்டுக்கணும், என் புடவையில அது படக்கூடாது. ஒரு துணியை போட்டுண்டு இப்போ ராம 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 ரா வெறும் வாய் மட்டும் சொன்னா போறாது, கண்ணை மூடிக்கணும். இதை ஒரு துணியில மறைச்சுக்கணும். ஏன்னு கேட்டா யாருக்குமே இதுல நம்ம சொல்ல சொல்ல அந்த பவர் இந்த மணியில ஏறும். அதனாலதான் குருமார்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் ஜபம் செய்த மணிமாலையை ஒரு நல்ல சிஷ்யனுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அதுல உரு ஏறுறதுன்னு சொல்லுவாங்க. இவங்க சொல்ல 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 இதுல உரு ஏறிடும், இதுக்கு பவர் இருக்கும். இதுல நீங்க ஒரு முறை சொல்லி அந்த அந்த குருவுடைய அருளும் இருந்ததுன்னா அந்த உள்ளுக்குள்ள ஒரு உள் விழிப்பு உணர்வு ஏற்படும். அதுக்கு தான் இந்த ஜப்பமாலை. இதை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி இதை இப்ப நீங்க ராமர்னாக்கா ராமரையோ அல்லது உங்களுக்கு என்ன தெய்வத்தையோ நினைச்சு கொண்டு பண்ணணும். இது பாட்டு கை சுத்திட்டு இருக்கும்போது ப்ரெஷர் குக்கர்ல எத்தனை தரம் விசில் வந்தது அப்படின்னு நினைக்க கூடாது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், மனம், அந்த மனத்தில் உள்ள எண்ணங்கள், இந்த உடல் எல்லாம் ஒருங்கிணைந்து இதுல வரணும். இப்ப இதுல எப்படி இந்த பக்கமா வந்து இப்போ நம்ம ராம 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 ராமன்னு நூற்றி எட்டுன்னு சொல்லிட்டோம். இப்ப நூற்றி எட்டு சொல்லிட்டோம்னாக்கா இப்ப அந்த மேரு கிட்ட வந்தோம்னாக்கா நூற்றி எட்டு முடிந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். ஜபமாலை தந்த சத்குருநாதா. இங்க வந்த உடனே என்ன செய்ய வேண்டும்? இதை தாண்டக்கூடாது, இந்த மேருவை தாண்டக்கூடாது. இதை இப்படியே திருப்பி விடணும். நம்ம எந்த வழி வந்தோமோ அந்த அந்த பக்கம் திருப்பிண்டு திருப்பி ராம ராம ராமன்னு ஆரம்பிக்கணும். எத்தனை முறை செய்தாலும் இப்ப இங்கேருந்து இது வரைக்கும் வந்துட்டு அதை அந்த மேருவை தாண்டாமல் திருப்பி நம்ம திருப்பினுட்டோம்னாக்க எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். இது இடது கையால கூட தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த துணியிலேயே போட்டு, ஏன்னா இது நம்ம எத்தனை தரம் என்ன மந்திரம் சொல்றோமோ அது அத்தனையும் இதை அப்சார்ப் பண்ணிக்கும். இந்த ஸ்பட்டிகமா இருந்தாக்கா அப்படியே அப்சார்ப் பண்ணிக்கும்னு சொல்லுவாங்க. உத்ராட்சத்துக்கும் அந்த பழக்கம் உண்டு. ஆகையினாலதான் அந்த காலத்துல சேக்ரடா இந்த மாதிரி மணி மணி மாலையெல்லாம் அவங்க கழுத்தோட போட்டுட்டு இருப்பாங்க. அதையே கழட்டி ஜபம் பண்ணிட்டு திருப்பி அதை போட்டுப்பாங்க. ஏன்னு கேட்டா இதோட அந்த உரு ஏறியதனால் வியாதிகள் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி மணி மாலையை கழுத்துல போட்டுண்டு குளிக்கிறதுனால உடம்புல எந்தவித வியாதியும் வராதுன்னு அந்த காலத்துல எல்லாம் எல்லாருமே துளசி மணி மாலையெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆக மொத்தம் உத்ராட்சம், எல்லாம் இயற்கையில் விளையக்கூடிய பொருட்கள். அதுதான் அங்க இருக்கிற ரொம்ப அழகான ஒரு விஷயம். இந்த ஸ்படிகம்ங்கிறது கிறிஸ்டல், அதுவும் இயற்கையில விளையக்கூடிய ஒரு ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குமே, அது ஒரு சிலிக்காலேருந்து உருவான பொருள். ஆக இந்த ஜபமாலை தந்த சத்குருநாதா அப்படின்னு ஞாபகம் வந்ததுனால ஜபத்தை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். உங்களுக்கு எந்த எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, உங்களுக்கு ஒரு குரு ஒருத்தரை யார் வேணா இருக்கலாம், அந்த குரு வந்து உங்களுக்கு இந்த ஜபத்தை சொல்லி நீ இதை திருப்பி திருப்பி சொல்லு அப்படின்னா, இந்த திருப்பி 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 உருவேற்றுகின்ற பொழுது உங்களுக்கு இது அது எல்லாமே தெளிவாகும். உள்ள ஒரே குழப்பமா இருந்தா கூட அது தெளியும். ஆக மொத்தம் இது வந்து இப்ப இதே ரிஷிகள்லாம் செய்யற பொழுது அவங்க வந்து ஒரு தபஸ் பண்ணுவாங்கல்ல, கைக்கடியில ஒரு தண்டம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, இப்படி அந்த ஒய் ஷேப்ல ஒரு தண்டம். அதை வச்சு எதுக்குன்னு கேட்டாக்கா இந்த கை தொங்கக்கூடாது அப்படிம்பாங்க. இப்ப நம்மெல்லாம் உடம்போட வச்சுன்னு செய்யறோம், அந்த கை தொங்கக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் சரியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த கை கடியில ஒரு தண்டத்தை வைத்து கொண்டு நம்ம பார்த்துருக்கோம் விஸ்வாமித்திரர் அந்த மாதிரி ஆளுகள்லாம். இப்ப நம்ம தண்டமெல்லாம் வச்சுக்கணுங்கிறது இல்லை, இதை ஒரு ஒரு பைக்குள்ள போட்டு ஜெயின்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கழுத்துல ஒரு பை போட்டுக்கிறாங்க. அந்த பைக்குள்ள இந்த ஒரு ஜபமாலையை போட்டுட்டு அதுல அந்த இந்த இந்த விரல்கள், இந்த கட்டு, இந்த ஆள்காட்டி விரல் வெளியில வந்துரும். இந்த ரெண்டு விரலையும் வச்சு உள்ள அப்படியே ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜபம் பண்றதுங்கிறது எல்லா மதத்தவரும் செய்யறாங்க, இஸ்லாமியரும் செய்யறாங்க, கிறிஸ்தவர்களும் செய்யறாங்க, இந்துக்களும் செய்யறாங்க. ஆக மொத்தம் இறை நாமத்தை ஜபிப்பதனால் நமக்கு எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ, அதாவது ஆன்மீக பாதையில, ஆன் எனக்கு லாட்ரி விழணும்லாம் நான் நினைக்கக்கூடாது. ஆன்மீக பாதையில போகின்ற பொழுது குரு காட்டுகின்ற வழியில் இது போல இந்த ஜபமாலை வைத்துக்கொண்டு நமக்கு எந்த தெய்வம் வேணுமோ அந்த எந்த மந்திரமோ, இப்ப ஆஹ் ஓம் சரவணபவ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதையே சொல்லணும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, அதையே மனசுக்குள்ள சொல்லணும். மனனம் அப்படிம்பாங்க, உள்ளுக்குள்ள சொல்லணும், இறைஞ்சு சொல்லக்கூடாது. அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லி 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 இப்போ ஒரு நாளைக்கு பதினோரு முறை பதினோரு முறை இந்த மாலை முடிச்சு அது அப்படியே வந்ததுன்னா நீங்க ஏதான ஒரு இடத்துல கீழே ஒரு விரிப்பு போட்டுன்னு உட்காந்துக்கணும். இல்லை என்னாலலாம் முடியாது அப்படின்னாக்கா சேர்ல ஒரு விரிப்பை போட்டுன்னு உட்காந்து கொண்டு நீங்க ஜபம் பண்ணலாம். இதனால என்ன பயன் அப்படின்னு கேட்டா உங்களுடைய ஞாபக சக்தி நல்லா வரும். இந்த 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 ஜபம் பண்ணுகின்ற பொழுது பாரதியார் வாக்குல சொல்லணும்னா பழைய பைத்தியம் படீரென தெளியுதுங்கிற ஒரு தெளிவு ஏற்படும். அந்த தெளிவு ஏற்பட்டதுனாலதான் அருணகிரிநாதரால் இத்தனை பாடல்கள் புனைய முடிந்தது இல்லையா? ஆக மொத்தம் இன்னைக்கு ஜப்பமாலை தந்தவரையும் பத்தி சொல்லிட்டேன், ஜப்பமாலை பத்தியும் சொல்லிட்டேன், ஜபம் எப்படி பண்ணணுங்கிறதையும் சொல்லிட்டேன். இது அனைத்துமே முருகனுடைய அருள், அருணகிரிக்கு கிடைத்த அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த அருளினால் ஆன்மீக பலம் பெருகட்டும்.